தற்போது அண்மை செய்தி. கோவையில் வரக்கூடிய 15ஆம் தேதி நடைபெறும் முப்பெரும் விழாவுக்கு தொண்டர்கள் திரண்டு வருமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றியை உறுதி செய்யுமாறு தொண்டர்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் நாம் மகத்தான வெற்றி பெற்றுள்ளோம் என தெரிவித்திருக்கிறார். அதை போலவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் பெருவாரியான வெற்றியை பெற வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். கோவை குலுங்கட்டும் கொள்கை தீரர்களே திரண்டிடுக என அவர் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு விரிவான கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இடைத்தேர்தலிலும் தொடர் வெற்றியை உறுதி செய்ய அவர் தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இடைத்தேர்தலை தொடர்ந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த சூழலில் கோவையில் வரக்கூடிய 15ஆம் தேதி நடைபெறும் முப்பெரும் விழாவுக்கு தொண்டர்கள் திரண்டு வருமாறு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த வெற்றியையும் அத்தகைய வெற்றி பாதையில் பயணிக்க என்னாலும் நம்மை காக்கக்கூடிய இயக்கத்தை வெற்றி பாதையில் தொடர்ந்து கொண்டு செல்ல உறுதியேற்போம் என தெரிவித்திருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 என வெற்றி பெற்றது போல சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றியை உறுதி செய்யுமாறு அவர் தெரிவித்திருக்கிறார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 வென்றது போல அந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய 221 தொகுதிகளில் நாம் முன்னிலை பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 200 தொகுதிகளுக்கு மேல் 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய பேரவைத் தேர்தலில் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், அந்த விரிவான அறிக்கையின் சாராம்சங்கள் என்னென்ன?
தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக கோவை குலுங்கட்டும் கொள்கை தீரர்களை திரண்டிடுக என்று தான் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கு உங்கள் ஒருவன் எழுதும் கடல் கடிதம் என்றும் குறிப்பிட்டு, அது மட்டுமல்லாது முப்பெரும் விழாக்கான ஒரு அழைப்பு மடலாகவும் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய தேர்தல் மற்றும் தொண்டர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான இந்த கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமோ விழாவோ அதன் தோழமை கட்சிகளுக்கான விழாவோ மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுடைய விழாவாகவும் நமக்கு வழங்கியுள்ள மகத்தான வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மதவார அரசியலுக்கு கடிவாளம் போட்டுவிட்டு ஜனநாயகத்தையும் அரசியல் சட்டத்தையும் பாதுகாத்து நாட்டை வழிநடத்தக்கூடிய வகையில் 40க்கு 40 நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு விழாவாகத்தான் இது எடுத்துக்கொள்ளப்படுவதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த வெற்றி, அத்தகைய வெற்றி பாதையில் பயணிக்க என்னாலும் நம்மை இயக்குகின்ற ஆற்றலாக விளங்கக்கூடிய கலைஞரின் நூற்றாண்டு விழா என்கின்ற மகத்தான வெற்றி கூட்டணி தலைமையேற்கும் பொறுப்பற்ற உங்களில் ஒருவனாக எனக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் கோவையில் முப்பெரும் விழா ஜூன் 8ஆம் தேதி அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் நடைபெறும் என்றும், அதே போன்று பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஜூன் 15ஆம் தேதி அன்று கோவையில் நடைபெறும் என்றும் அறிவித்திருக்கிறார். ஆகவே கட்டளை கேட்டதும் பாய்கின்ற கணை போல அறிவிப்பு வெளியானதுமே கட்சியின் நிர்வாகிகள் விழாக்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் அண்ணா அறிவாலயத்தில் சந்திப்பின் போது கூட தெரிவித்திருந்தோம், 40க்கு 40 என்ற முழுமையான வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றனர். நான் எதிர்பார்த்திருந்தேன் என்று அவரிடம் உறுதியாக ஊடகத்தினிடம் தெரிவித்ததாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் பாராட்டுக்குரியவர்கள் உடன்பிறப்புகள் என்றும் நன்றிக்குரியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் ஒரு லட்சிய கூட்டணியின் முழுமையான வெற்றிக்கு தோளோடு தோள் என்ற தோழமை கட்சி தலைவர்களுக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஆற்றிய பணிகள் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். கட்சியினுடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் மற்றும் ஏற்கனவே செயலாற்றி வரக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் கூட உங்களில் ஒருவனாக நான் பேசும்போது உடன்பிறப்புகள் அனைவரும் உங்கள் அயராத உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் அனைவரும் எழுந்தின்றதற்கான ஒரு கைத்தட்டல் செய்ய வேண்டும் என்பதையும் கட்சியினுடைய ஒரு முக்கியமான செயல்பாடாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் நாம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கு மட்டுமின்றி இந்திய ஜனநாயகத்திற்கு நம்பிக்கை அளித்திருப்பதால் கோவையில் நாம் தோழமை கட்சியின் பங்கேற்புடன் நடைபெறக்கூடிய இந்த முப்பெரும் விழா என்பது மாபெரும் ஜனநாயக கொண்டாட்டமாக அமையப் போகிறது என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பட்டா நிலம் என்பது போல நினைத்துக் கொண்டு அங்குள்ள மக்களை வஞ்சித்து லாபம் தேடிய கட்சியின் உண்மையான நிலை என்பதை கட்சிக்கும் அதன் கூட்டணிக்கும் அளித்துள்ள வெற்றியை வாயிலாக மேற்கு மண்டல மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். அதனால் தான் கோவையில் முப்பெரும் விழா நடத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த விழாவை வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். மேலும் 234 சட்டமன்ற தொகுதிகளில் தலைமையிலான இந்தியா கூட்டணி 221 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வழங்கியுள்ள நற்சான்றிதழ் என்றும் 3 ஆண்டு கால திராவிட ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி என்றும் சொல்லிட்டு இருக்கிறார். ஆகவே 40க்கு 40 என்று நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றது போல 2026 சட்டசபை தேர்தலிலும் 200க்கு அதிகமான தொகுதிகளில் வெற்றியினை உறுதி செய்திட ஜூன் 15ஆம் தேதி முப்பெரும் விழா நமக்கு ஊக்கமளிக்கும் இடமாக அமையட்டும். காணப்போகக்கூடிய களங்கள் அனைத்தும் கட்சியும் வெல்லட்டும். கோவை குலுங்க கொள்கை தீரர்களே திரண்டு வாரீர் என முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.